வணக்கம், SAIVAM RAVI'S CHANNEL. ரொம்ப நாளாக வீடியோ போடலை. இன்ஸ்டாகிராமில் நல்லா போயிட்டு இருந்தது, அதனால் அப்படியே போயிட்டு இருந்தேன். இப்போது யூடியூப் சேனலில் ஏதோ சில வீடியோஸ் போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்குள்ள கேள்வி இருக்கும், யூடியூப்பில் அப்படி இவர் போட்டு என்ன நமக்கு பார்த்து பயன் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து இப்போ சின்ன திரையில நடித்து கொண்டு இருக்கிறோம் என்ற காரணத்தினால நிறைய பேர் வந்து இப்போ மெசேஜில் டிஎம்லலாம் வந்து, சார் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க சார், நான் எப்படி சார் நடிக்கிறது, சார் நான் நல்லா நடிப்பேன் சார், என்னோட இன்ஸ்டாகிராமில் அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க சார், எனக்கு வாய்ப்பு எப்படி கிடைக்கும், நான் சீரியலில் சும்மா வந்தால் கூட போதும், ஒரு டைலாக் பேசினா போதும், அந்த மாதிரி ஏகப்பட்ட சந்தேகங்கள் வராங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு யூடியூப்ல பொது வெளியில போட்டு விட்டா அவங்களுக்கெல்லாம் ஒரு பயன் இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம். அதுக்காக தான் இப்போ நானே வந்திருக்கேன்.
இல்லைங்க சார், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் வந்து யூடியூப்ல வர்றதே இல்லை. அது என்ன காரணம்? அது கொஞ்சம் நான் தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை யூடியூப்ல வர்றதே இல்லைன்னு இல்லை, நான் இன்ஸ்டாகிராம்ல என்ன போடுறேன்னா அதை எடுத்து அப்படியே ஷார்ட்ஸ்ல போட்டுறேன். அதனால யூடியூப்ல லென்த் வீடியோல வரல. அதுக்கு ஏதாவது ஒரு கருத்து இருக்கணும், எதை பத்தி நம்ம போடுறதுன்னு இருக்கட்டும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப என்ன தோணுதுன்னா, நான் நிறைய பேர் திறமைகளை வச்சுக்கிட்டு வாய்ப்புக்காக ஏங்குறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நம்மளால ஏதாவது பண்ணி தர முடியுமா, ஒரு டைரக்டரை வாய்ப்பு இருக்கிற இடத்த எப்படி போய் பார்க்கறது, எப்படி அப்ரோச் பண்ணலாம், ஒரு போர்ட்ஃபோலியோ எடுக்கணும்னா என்ன பண்ணணும், அப்புறம் நடிப்பை பற்றி சொல்லணும்னா அவங்க எந்த மாதிரி தயார் பண்ணிக்கிட்டு வரணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லலான்ட்டு தான் இப்போ யூடியூப்க்கு வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். அடுத்து இப்போ பழைய மாதிரி நீங்கள் யூடியூப் சேனலில் நீங்கள் ரெகுலராக ரீல்ஸ் பண்ணி போடுவீங்களா?
<laughs> அது போடலாம். இப்போ நான் எனக்கு ரீல்ஸ் பண்ணி நான் போட்டு அது எனக்கு தான் வியூஸ் வரப்போகுது, சப்ஸ்கிரைபர் வரப்போகுது.
ஏன்னா உங்களோட ஃபாலோவர்ஸ் நாங்கள் நிறைய பேர் இருக்கோம் சார், அதனால நாங்கள் கேட்குறோம்.
<laughs> இல்லை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, நான் அது ஒண்ணுமே சொல்லலை. இப்போ நான் வந்து அது ஒரு உங்களுக்கு உபயோகரமா இருக்கிறதா ஏதாவது பண்ணலாம்.